ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே நானும் இருந்து உங்களை வழிநடத்துவதாக. கர்த்தர் இந்த புதிய மாதத்திலும் உடைய கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னத்தை உங்கள் வாழ்க்கையில கட்டளையிட்டு உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து நீங்கள் மகிழ்ந்து களிகூரும்படியான கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ஐந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இந்த மாதத்திலே கர்த்தர் வாக்கு பண்ணின வார்த்தை, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபித்த போது கர்த்தர் சொன்ன வார்த்தை, நான் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணினார். அந்த வாக்கு தத்தத்தை தான் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலிருந்து எனக்கு ஆசீர்வாதங்கள் உண்டாகும் என்று சொல்லி நீ சொல்லி இருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய நன்மைகளினாலே என்னை திருப்தியாக்கும், அனுதினமும் இந்த ஆசீர்வாதங்களை நான் உணர்ந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை எனக்கு தாரும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தர் நிச்சயமாய் சீயோனிலிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அதிசயங்களை காண பண்ணுவாராக. ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவன் ஒவ்வொரு வாக்குத்தத்தத்துக்கும் ஒரு நிபந்தனையை கர்த்தர் வைத்திருக்கிறவராய் இருக்கிறார். அதுல வேதத்துல நான்காம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு நான்குல சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். எந்த மனிதன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறானோ, அதுல இன்னும் தெளிவாய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று சொல்லக்கூடிய காரியம், தெய்வ பயம் என்று சொல்லக்கூடிய காரியம் பெரும்பாலும் எல்லாருக்குள்ளாய் இருக்கக்கூடிய காரியம்தான். ஆனால் அவருடைய வழிகளிலே நடக்கக்கூடிய காரியம் என்று சொல்லக்கூடிய காரியம் வரும்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில தடுமாற்றங்கள் உண்டாகி விடுகிறது. தெய்வ பயம் என்று சொல்லக்கூடிய காரியம் எல்லாருக்கும் உண்டு. தெய்வம் என்று சொல்லக்கூடிய காரியத்தை சொன்ன உடனே அவர் மகா உன்னதமான தேவன், இயேசு என்று சொன்ன உடனே அவர் மகா உன்னதமான தேவன், அதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். ஆனா அவருடைய வழிகளிலே நீ நடந்தால், கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை சொன்னால், அந்த வழியில நடக்கக்கூடிய காரியம் தான் நமக்கு மிகுந்த ஒரு கடினமான ஒரு காரியமாய் இருக்கிறது, அல்லது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களாய் நம்முடைய வாழ்க்கையில அது காணப்படுகிறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் ஒவ்வொரு மனிதனும் அவருடைய வழியிலே நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை அவர் விரும்புகிறவராய் இருக்கிறார். அதனால தான் நம்முடைய ஆலய வளாகத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அந்த நற்செய்தி மேடையில போட்டிருக்கும், கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை பெருசா அந்த இடத்துல போட்டிருப்போம். அந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை தான் அதன் வழிமுறையை பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்தோடைய வாசல்ல ரெண்டு பக்கத்திலும் அது ஒரு போஸ்டரா போட்டு ரெண்டு பக்கமும் மாட்டியிருப்போம். கர்த்தருக்கு கர்த்தருடைய சமூகத்திலிருந்து நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உங்க குடும்பம் கர்த்தருடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை குறித்து இந்த ஆலயத்தோடைய ரெண்டு பக்கத்திலும் போடப்பட்டிருக்கும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் சீயோனிலிருந்து ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு நாம் அவருடைய வழிகளில நடந்தால்தான் அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சங்கீதம் நூத்தி பதினைந்து பதிமூன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூத்தி பதினைந்து பதிமூன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார். அவருக்கு பயந்து நடக்கக்கூடிய யாராக இருந்தாலும், அது சின்னவங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், ஏழையா இருக்கட்டும், பணக்காரனா இருக்கட்டும், ஆணா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், எப்பேற்பட்டவர்களா இருந்தாலும் அவருக்கு பயந்து நடந்தா நிச்சயமாய் அந்த மனிதன் ஆசீர்வதிக்கப்படுவான். அல்லேலூயா. அதனாலதான் ஒவ்வொரு திருமண ஆராதனையிலும் இந்த சங்கீதமானது வாசிக்கப்படும். நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதத்தை வாசிக்கிறது எதற்காகனா, நீங்க கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கணும். ஒவ்வொரு குடும்பமும் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடந்தால் மாத்திரம்தான் கர்த்தருடைய சமூகத்திலே இருந்து வரக்கூடிய ஆசீர்வாதங்களை நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியும். கர்த்தருக்கு பயந்து அவர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தால்தான் அந்த ஆசீர்வாதங்களை நாம பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப நம்ம கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளாக இருக்கிறது. ஆனால் அந்த அந்த அவர் காட்டுகிற வழியிலே நாம் நடக்கிறோமா? அவர் என்ன சொல்லுகிறாரோ, அவருடைய வழிமுறைகள் என்ன? இப்ப தாம்பரத்திலிருந்து மணிமங்கலம் வரணும்னா இந்த வழியில வந்தா வந்துடலாம். அப்ப இந்த வழியை விட்டுட்டு நான் வேற வழியா போய் அங்க போய் இங்க போய் அப்படியே சுத்தி வந்தேன்னா பாதிக்கப்படுறது நான் தான். ஆனா இடம் அதே இடத்துல தான் இருக்கும். நம்ம ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறவர் அவர் தான். ஆனா அதை பெற்றுக்கொள்ளுகிறதற்காக இங்க போய் அங்க போய் அதை செய் இதை செய்து நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்கள் நம்முடைய யுக்திகளை பயன்படுத்தி செய்து கடைசியில சோர்ந்து போன நிலை நம்முடைய வாழ்க்கையில உண்டாகிறது.
கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எதை எப்படி செய்ய வேண்டும், எதை எப்படி கொடுக்க வேண்டும், எல்லாவற்றையும் கர்த்தர் நேர்த்தியாய் அறிந்து வைத்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து சொல்லக்கூடிய காரியம், நீ உன் இனத்தையும் உன் ஜனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ. கர்த்தர் அவனை இந்த இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லி கர்த்தர் இடத்தை காண்பித்து போல, கர்த்தரே நடத்தி கொண்டு போகிறார். அந்த போகிற வழியில அவருடைய வாழ்க்கையில பல விதமான இடரல்களை பிசாசானவன் உண்டாக்கிக்கிட்டு இருக்கிறான். எப்படியாவது ஆபிரகாமுடைய வாழ்க்கையில தேவன் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் போய்விட வேண்டும், ஆபிரகாம் கர்த்தரை விட்டு பின்வாங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரியத்துல ஆபிரகாமை வழிதப்ப பண்ணும்படியாய், ஆபிரகாமை தடுமாற பண்ணும்படியாய் அந்த பாதையிலே பலவிதமான இடரல்களை பிசாசானவன் உண்டாக்கிட்டு இருக்கிறான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட இடரல்கள் வரும்போது தான் நம்ம தடுமாறி விடுகிறோம் அல்லது வழிமாறி போய் விடுகிறோம். தேவன் நமக்கு காண்பிக்கிற வழி என்ன? ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அந்த சோதோமின் ராஜா அங்கே வழியிலே வந்து, ஜனங்களை எனக்கு தாரும், நான் நீ விரும்புகிற ஆசீர்வாதங்களை எல்லாம் உனக்கு நான் கொடுக்கிறேன், பொன்னை பொருளை எல்லாம் உனக்கு நான் கொடுக்கிறேன் என்று சொல்லக்கூடிய காரியத்தை சொல்லும்போது ஆபிரகாம் சொல்லக்கூடிய காரியம், ஆபிராமா இருந்த நாட்களில் சொல்லக்கூடிய காரியம், ஆபிராமை நான் ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீ சொல்லாதபடிக்கு ஒரு பாதரட்சையின் வாரையாகிலும் நான் உன்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்வதில்லை, என் தேவனாகிய கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் சொல்லியிருக்கலாமே, நீ போ சோதோமின் ராஜாவிடத்துல போ, அவர் உன்னை ஆசீர்வதிச்சிருவாரு. ஆனா கர்த்தருடைய வழி நடத்துதல் அது கிடையாது. அவர் என்ன காட்டுகிறாரோ, அவர் என்ன இடத்துக்கு கொண்டு போகிறாரோ அந்த இடத்துல கொண்டு போய் என்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த காரியத்தை ஆபிரகாம் நன்கு அறிந்து உணர்ந்திருந்தபடியினாலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வழியிலே நடக்கக்கூடிய அந்த நடத்தை அவனுடைய வாழ்க்கையில இருந்தது நிமித்தமாய் அவனுடைய வாழ்க்கையானது பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்கள் ஆபிரகாமுக்கு உண்டானது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண முடியாதபடி, ஆபிரகாமும் லோத்தும் ஒருமித்து வாசம் பண்ண முடியாத அளவுக்கு அந்த பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை கர்த்தர் அவர்கள் மேலே வருஷிக்க பண்ணி கொண்டிருந்தார். அவ்வளவு நிரம்பி வழியக்கூடிய ஆசீர்வாதங்கள் அவருடைய வாழ்க்கையில உண்டானது. சோதோமின் ராஜாவுக்கு கூட அவ்வளவு ஆசீர்வாதம் இருந்திருக்குமான்றது சந்தேகம்தான். அவன் கொடுத்திருந்தா கூட இந்த காரியத்தெல்லாம் அவங்க பெற்றிருக்க முடியாது. பூமி தாங்க முடியவில்லை. வேதம் சொல்லுகிற பூமி தாங்க முடியாத அளவுக்கு ஆசீர்வாதங்களை கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண முடியாத அளவுக்கு ஆசீர்வாதங்கள், ஆஸ்தி, ஐஸ்வர்யம் என்று சொல்லக்கூடிய காரியம் பெருகிற்று. அவன் சீமானாய் இருக்கிறான் என்று சொல்லி அவனுடைய வேலைக்காரன் சொல்லக்கூடிய காரியம், எலியேசர் சொல்லக்கூடிய காரியம், என் எஜமானை கர்த்தர் மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார்.
அவன் சீமானாய் இருக்கிறான். இதெல்லாம் எதனாலே உண்டானது என்று சொன்னால், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் மாத்திரமல்ல, கர்த்தர் காட்டுகிற வழியிலே நடக்கக்கூடிய காரியமானது ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியமான ஒரு காரியம். அநேக மக்கள் அவங்களுடைய நெருக்கங்களை குறித்து சொல்லுவாங்க, எனக்கு இந்த பிரச்சனை பாஸ்டர், எனக்கு இந்த போராட்டம் பாஸ்டர், நான் இப்படி உபத்திரவப்படுறேன். அவங்களுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கிறதுனால தான் ஒரு ஊழியக்காரனிடத்தை தேடி வந்து ஒரு ஊழியக்காரனிடத்துல விசாரிக்கலாம், இந்த காரியம் எதனால, இந்த காரியம் என்ன, எதனாலே உண்டானது என்று சொல்லக்கூடிய அந்த பயத்தின் மத்தியிலே கர்த்தரை தேடி வருவார்கள். அப்ப கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம், இந்த காரியத்தை நிமித்தமாய் தான் இந்த பிரச்சனை வந்துச்சு, இந்த காரியத்தை நீங்க செய்ததுனால தான் இந்த நெருக்கம், இதை இப்படி செய்யாதபடி இந்த விதமாய் செய்யுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சில ஆலோசனைகளை சொல்லும்போது அவங்களால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நாங்க ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்போம், அவங்க ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு தான் அந்த மனுஷன் வந்தாங்க? பய கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு, சரி கர்த்தர்கிட்ட கேட்டாது எனக்கு ஏதாவது வழி திறக்கும். நம்ம ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்போம், அவங்க ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்காகனா அவங்க சொல்ல விரும்புகிறதுக்கு நாங்க ஆமா இதுதான் சரி, நீங்க செய்யறது சரிதான் அப்படின்னு சொல்லக்கூடிய காரியத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக கர்த்தரை தேடி வரக்கூடிய காரியம், கர்த்தருடைய வழியில நடக்கக்கூடிய காரியமானது அவங்க வாழ்க்கையில ஒரு ஆகாத காரியமா இருக்கிறது. ஆபிரகாம் கர்த்தருடைய சமூகத்துல கேள்வி கேட்கல, ஏன் ஆண்டவரே எதுக்கு நான் அங்க போனாதான் என்ன ஆசீர்வதிப்பீங்களா, இங்க இருந்தா என்ன ஆசீர்வதிக்க மாட்டீங்களா, நான் இங்கேயும் இருக்கிறேன்னு என்னை ஆசீர்வதிங்களே. கர்த்தருடைய சமூகத்துல எந்த காரியத்தை சொல்லல, சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லுகிறது போல அவன் கர்த்தர் சொன்னபடியே எல்லாவற்றையும் விட்டு விட்டு அவன் புறப்பட்டு போனான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் மாத்திரம் அல்ல, கர்த்தருடைய வழியிலே நடக்க வேண்டும். ஒரு முறை நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ஒரு வியாபாரிகள் மத்தியில் நடந்த ஒரு ஆசீர்வாத வியாபாரிகள் ஆசீர்வாத கூட்டத்தில் தேவனுடைய வார்த்தையை சொல்லி அந்த ஜனங்களுக்காக ஜெபிக்கிறதுக்காக போயிருந்த போது ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. வந்து அவங்க ஒரு தொழில் செய்யக்கூடிய மக்கள். அவங்க வந்து சொன்ன காரியம், ஐயா எங்களுடைய தொழில் ஸ்தலத்துல ஒரு குறிப்பிட்ட தொகையானது திடீரென்று சொல்லி காணாமல் போய்விட்டது. எங்களுக்கு அங்கே வேலை செய்யக்கூடிய ஒரு பையன் மேல சந்தேகம் இருக்கிறது, அவன் தான் அந்த காரியத்தை செய்திருப்பானோ என்று சொல்லக்கூடிய ஒரு சந்தேகம் எங்களுக்குள்ளாக இருக்கிறது. நாங்கள் ஒரு ஊழியக்கார இடத்துல விசாரிக்கிறதற்காக போயிருந்தோம். அவர் ஜெபித்துட்டு சொன்னார், அந்த பையன் கிடையாது என்று சொல்லக்கூடிய காரியத்தை சொன்னார். ஆனாலும் எங்க மனசு ரொம்ப அந்த பையன் மேலேயே சந்தேகமாக இருக்கிறது, அவனுடைய நடத்தைகள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது, எங்களுக்கு மிகுந்த கவலையாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய காரியத்தை சொன்னார். அப்ப கர்த்தர் சொன்ன காரியம் மறுபடியும் அதே காரியத்தை சொன்னார், அந்த பையன் கிடையாது. இப்போ ஒரு அடையாளத்தோடு கர்த்தர் சொன்ன காரியம், அந்த பணத்தை எடுத்த நபருடைய கையில ஒரு நங்கூரம் போல இருக்கக்கூடிய ஒரு படத்தை பச்சை குத்தி இருக்கக்கூடிய ஒரு அடையாளத்தை நான் காண்கிறேன்.
அந்த நபர் தான் இந்த காரியத்தை செய்தது என்று சொல்லக்கூடிய காரியத்தை அந்த குடும்பத்தாருக்கு சொல்லி, நீங்க அந்த அந்த நபருக்கு இடத்துல கேளுங்க, அந்த பணம் உங்க இடத்துல வந்து சேர்ந்து விடும் என்று சொல்லக்கூடிய காரிய ஆலோ ஆலோசனை கர்த்தருடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அந்த வெளிப்பாட்டை அவரிடத்துல சொல்லி அந்த குடும்பத்தை அனுப்பிவிட்டு சில காலங்கள் சென்றது. அந்த குடும்பம் ஒரு விடுதலையின் கூட்டத்துக்கு கடந்து வந்தாங்க. விடுதலையின் கூட்டத்துக்கு கடந்து வந்து அவங்க சொன்ன காரியம், ஐயா எல்லாம் போச்சியா, எல்லாம் போச்சியா, என்ன எல்லாம் போச்சு? எனக்கு அவங்கள முதல்ல அடையாளம் காண முடியல. அப்புறம் அவங்க சொன்னாங்க, இது மாதிரி எங்கள் தொழிலில் ஒரு நெருக்கம் உண்டானது, எங்கள் பணம் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஜெபிக்கிறதுக்காக வந்தோம். அப்போ நீங்கள் ஒரு அடையாளத்தோடு ஒரு காரியத்தை சொன்னீங்க. கையில் நங்குரம் படத்தை ஒரு பச்சை குத்தி இருக்கக்கூடிய ஒரு அடையாளத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த காரியத்தை செய்தார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை சொன்னீங்க. ஆமாம், என்னாச்சு, பணம் கிடைச்சா? அப்போ ஞாபகம் வந்துச்சு, அப்போ பணம் கிடைச்சுதா என்று சொல்லக்கூடிய காரியத்தை கேட்டேன். அவங்க சொன்ன காரியம், ஐயா உங்ககிட்ட நாங்கள் வந்து கேட்டுட்டு போனோம், ஆனாலும் எங்கள் மனசு கேட்கவே இல்லை. அவங்க தீர்மானித்து வந்தது, இந்த ஊழியக்காரராவது நமக்கு சாதகமாக இந்த பையன்தான் எடுத்தான் அப்படின்னு சொல்லுவார் அப்படின்றதுக்காக ஏற்கனவே ஒரு ஊழியக்காரர் எச்சரித்து விட்டார். அந்த பையன் தப்பு தப்பு செய்யவில்லை, அந்த பையன் மேலே எந்த குற்றமும் கிடையாது. மறுபடியும் கர்த்தர் ஊழியக்காரனை கொண்டு சொல்லுகிறார், நீங்க சொல்லுகிற நபர் கிடையாது, வேற ஒரு நபர் இந்த காரியத்தை செய்தார். இவங்க போய் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கூட்டம் முடிஞ்சு போகும்போதே நேராக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து, இந்த மாதிரி இந்த நபர் மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது, பணம் காணாமல் போய்விட்டது. காவல்துறையினரும் அங்கே வந்து அந்த பையனை அழைத்து கொண்டு போய் அவனை விசாரிச்சிருக்கிறாங்க. அந்த விசாரணையில அவன் நிரபராதி என்று சொல்லக்கூடிய காரியத்தை அங்கே வெளிவந்தது. அவன் என்ன என் மேலே இவ்வளோ சந்தேகப்பட்டுட்டாங்க, நான் இனிமே இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லி அந்த பையன் அங்கேருந்து போயிட்டான். சில நாட்கள் சென்ற நாட்கள் செல்ல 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 அந்த தொழிலானது நெருக்கப்பட ஆரம்பித்தது. மிகுந்த நெருக்கம். ஆனால் பணம் மட்டும் காணாமல் போயிட்டே இருக்குது, பணம் காணாமல் போயிட்டே இருக்குது, நெருக்கப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. அந்த தொழிலை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. கடைசியில் தொழிலை மூடியாச்சு, இதுக்கு மேலே இந்த தொழிலை நம்மளால செய்ய முடியல. அதுக்கப்புறம் தான் அவங்க பார்த்துருக்கிறாங்க, கையில் பச்சை குத்தி இருந்தது அவங்க சொந்த பையன்தான். அவருடைய சொந்த மகன். அவங்க தகப்பனுக்கு தெரியாம தாய்க்கு தெரியாம அந்த தொழில் ஸ்தலத்திலிருந்து பணத்தை திருடி கொண்டிருந்த காரியத்தை அவர்கள் அறியாதபடி அங்கு உண்மை உத்தமமாய் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு நபர் மேல அந்த பழியை சுமத்தி அந்த பையனை வீணா நெறி கர்த்தர் ரெண்டு முறை எச்சரித்துட்டார், செய்யாத, அவன் கிடையாது, அவன் கிடையாது, அவன் கிடையாதுன்னு கர்த்தர் சொல்லிட்டார். ஆனாலும் இவங்க மனசுல தீர்மானம் பண்ணிட்டாங்க, இவன் தான், ஏன்னா அவன் நடத்தைகள் சரியில்லை, ஒரு மாதிரி சந்தேகத்துக்கு ஏற்பட்ட விதத்துல இருக்கு. நம்ம கண்கள் வேற மாதிரி பார்க்கும், ஆனா கர்த்தருடைய கண்கள் வேற மாதிரி பார்க்கும்.
அவங்க தெய்வ பயம் இருக்கிறதுனால தான் ஊழியக்காரனை தேடி வராங்க. இந்த நெருக்கம் நீங்கணும். அந்த அம்மா சொல்லும்போது, ஐயா ஏற்கனவே அந்த ஊழியக்கார் சொன்னாரு, அதனால திரும்ப ஒரு முறை கேட்டுக்கலாம் இல்லையா, தெய்வ குத்தமாயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்க வந்து கர்த்தருடைய பார்வையில் அது தப்பாயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்க கேட்க வந்தோம். அப்ப கர்த்தர் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறார். ஆனாலும் கேட்காதபடி அவருடைய வாழ்க்கையில அந்த காரியத்துல, அந்த தவறான காரியத்துல துணிந்து இறங்கி செய்தது நிமித்தமாய் வானம் அடைக்கப்பட்டு விட்டது. சீயோனிலிருந்து வரக்கூடிய ஆசீர்வாதமானது நின்று போய்விட்டது. நமக்கு கர்த்தருடைய வழியில நாம் நடக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட நெருக்கங்கள் தான் உண்டாகும். தெய்வ பயம் இருக்கும், ஆனால் தேவ சமூகத்திலிருந்து வரக்கூடிய நன்மைகள் வராமல் நின்று போய்விடும். அதே ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கர்த்தருக்குடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நடந்து கொண்டிருந்தார். ஆனால் தொண்ணூத்தொன்பது வயதாகும் போது அவருடைய வாழ்க்கையில ஒரு தடுமாற்றம் உண்டானது. அந்த தடுமாற்றத்தின் மத்தியில கர்த்தர் ஆபிரகாமோடு பேசக்கூடிய காரியம், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. அவருடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்து வந்தாச்சு, இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனாலும் என் வாழ்க்கையில இந்த ஆசீர்வாதம் உண்டாகலையே, எனக்கு பெருக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த நன்மை உண்டாகவில்லையே, எனக்கு வழி திறக்கப்படாத ஒரு நிலைமையில நான் காணப்பட்டு கொண்டிருக்கிறேனே. அப்ப கர்த்தர் ஆபிரகாமுடைய வழியை ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிற தேவன் அவர் சொல்லக்கூடிய காரியம், நான் உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறேன், நான் உன் வானத்தை அடைத்து வைத்திருக்கிறேன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. அவனுடைய வழியை சீர்படுத்தின பிறகுதான் வானம் மறுபடியும் திறக்கப்பட்டது. அவனுடைய வாழ்க்கையில மீண்டுமாய் அந்த ஆசீர் தேவன் என்ன வாக்கு பண்ணினாரோ அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியான கிருபை அவனுடைய வாழ்க்கையில உண்டானது. அல்லேலூயா. கர்த்தர் ஈசாக்கை கொடுத்து அவனை மகிழ்ச்சியாக்கின காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வழிகளே நடக்கக்கூடிய காரியம்தான் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து வரக்கூடிய ஆசீர்வாதங்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய காரியங்களாக இருக்கிறது. அந்த வழியில நம்ம இடறல்களை உண்டாக்கி விட்டோம் என்று சொன்னால், அவருடைய வழியில நடக்காதபடி வழி மாறிவிட்டோம், அந்த வழியில இடறல் இடறிவிட்டோம் என்று சொன்னால் அந்த ஆசீர்வாதங்கள் நம்மிடத்துல வந்து சேர முடியாதபடி போய்விடும். எனவே இந்த காலை வேளையில கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற உங்கள் வாழ்க்கையில நீங்க தெய்வ பயத்தோடு இருக்கிறதுனால தான் கர்த்தரை தேடி வந்திருக்கிறீங்க. என்னை கர்த்தர் எனக்கு ஏதாவது சொல்ல மாட்டாரா, கர்த்தர் என்னோடு பேச மாட்டாரா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தின் மத்தியில கர்த்தரை தேடி வந்திருக்கிறீங்க. கர்த்தர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஆலோசனை, நீங்க கர்த்தருடைய வழியிலே நடங்க. அல்லேலூயா. எனக்கு இருக்கிற பயம், என்னை குறித்ததான பயம் உனக்கு இருக்கிறது, ஆனால் என்னுடைய வழிகளிலே நீ நட.
தெய்வ பயம் நமக்குள்ளாய் இருந்தாலும் தேவனுடைய வழிகளிலே நடந்தால்தான் நமக்கு தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே கர்த்தருடைய சமூகத்தை தேடி வந்திருக்கிற உங்கள் வாழ்க்கையில உங்க நீங்க இருதயத்துல பலவிதமான காரியங்களை நினைத்து வைத்திருக்கலாம். நீங்க இருதயத்துல பலவிதமான எண்ணங்களை உங்களுக்குள்ளாய் யோசித்து வைத்திருக்கலாம். கர்த்தர் இப்படி நடத்துவார், இதை மாதிரி நடத்துவார், இந்த மாதிரி காரியங்களை செய்வார். ஆனா கர்த்தர் எந்த வழியில நடத்துகிறாரோ, எந்த பாதையில கொண்டு செல்லுகிறாரோ, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. என்னை நிச்சயமாய் என்னை மகிமையான ஆசீர்வாதங்களை தான் எனக்கு நீர் கொடுப்பீர், என்னை கொண்டு போய் குழியில தள்ளிவிட மாட்டீர் என்று சொல்லி விசுவாசத்தோடு கர்த்தரை நாம் பற்றி பிடித்து கொள்ளும்போது தேவன் நமக்கென்று மகிமையான காரியங்களை நமக்கு செய்ய, சீயோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிக்க, அல்லேலூயா, வானத்தை திறந்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. பரலோகத்தின் தேவன் அந்த மகிமையான காரியங்களை நமக்கு கொடுத்து ஆசீர்வதித்து நம்மை நடத்த உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே கண்களை மூடி நாம் தலையை தாழ்த்தி ஜெபிப்போம். கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில பல முறை கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கலாம், இதை செய்யாத அல்லது இதை செய் அப்படின்னு சொல்லி நம்மோட பேசியிருக்கலாம். ஆனா அந்த காரியம் நமக்கு நம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற விதத்துல இல்லை, நான் விரும்பினபடி இல்லை, நான் விரும்பினபடி கர்த்தர் பேசல அப்படின்னு சொல்லக்கூடிய காரியத்து நிமித்தமாய் நமக்கு வானம் அடைக்கப்பட்ட நிலையிலே காணப்பட்டிருக்கலாம். நான் விரும்பினபடியான காரியங்களை கர்த்தர் என்னோடு பேசவில்லை என்று சொல்லக்கூடிய காரியத்துல நீங்க உங்களுடைய வழிகளிலே நடந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டு, ஆண்டவரே நான் உமக்கு பயப்படுகிற பயத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறேன், உம்முடைய வழிகளிலே நான் நடக்க ஒப்பு கொடுக்கிறேன், நீர் என்ன சொல்லுகிறீரோ அதன்படி நான் செய்ய ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நம்மை நாமே தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். தேவன் சீயோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே தேவ சமூகத்தில் நாம் ஒப்பு கொடுப்போம். இந்த நேரலையில பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்காக இதை ஜெபித்து முடித்து விட்டு திரும்ப திரும்ப நாம் திருவிருந்து ஆராதனைக்குள்ளாய் நாம் கடந்து செல்லலாம். எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா, நீர் இந்த காலை வேளையில எங்களுக்கு சொன்ன உம்முடைய வாக்குத்தத்தமான வார்த்தைக்காய் உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொன்ன அந்த வார்த்தைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களை ஆசீர்வதித்து அதிசயங்களை காணப்பண்ண பரலோகத்தின் நன்மையினாலே எங்களை திருப்தியாக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறீர். எங்களுக்குள்ளாய் தெய்வ பயம் இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய வழிகளிலே நடக்கக்கூடிய காரியங்களிலே நாங்கள் யோசித்து கொண்டிருக்கிறோம், தடுமாறி கொண்டிருக்கிறோம். அதில் நடக்கலாமா வேண்டாமா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, அதுக்கு கீழ்ப்படியலாமா, இடம் கொடுக்கலாமா வேண்டாமா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தடுமாற்றங்களோடு நாங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்பா, நீர் எங்களோடு பேசின இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வழிகளிலே நடந்தால்தான் சீயோனிலிருந்து ஆசீர்வாதம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை ஆபிரகாமின் வாழ்க்கையை குறித்து உணர்த்தி சொல்லி அப்பா எங்களை நடத்தினதற்காக, எங்களை உணர்த்தினதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இப்பொழுதும் உடைய பிள்ளைகள் வாழ்க்கையில அப்பா கர்த்தாவே உடைய வழிகளிலே நடக்க ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் இந்த மாதத்தில் வாக்கு பண்ணினபடியே சீயோனிலிருந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை வருஷிக்க பண்ணி ஒவ்வொரு குடும்பமும் உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வாதமாக இருக்கும்படியாய் ஆசீர்வதித்து வழி நடத்தும் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பின் தகப்பனே, இந்த காலை வேளையிலே உடைய பிள்ளைகளாக எங்களை அழைத்து அரவணைத்து எங்களுக்கு கர்த்தாவே நீர் சொல்லிக் கொடுத்த சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். நீ பயப்படுகிறவன் தான், நீ பயப்படுகிறவர்கள் தான் என்னை நோக்கி பார்க்கிற உன்னை நான் அறிந்திருக்கிறேன், என் வழிகளை நான் உனக்கு கற்பித்திருக்கிறேன், ஆனால் அதில் நடக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணமில் உண்டான சூழ்நிலை இருக்கக்கூடிய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ளுன்னு சொல்லி ஒரு தகப்பன் பிள்ளைக்கு கர்த்தாவே அறிவுறுத்துவது போல இன்னைக்கு அறிவுறுத்திருக்கிறீரப்பா. இனிமேலும் நாங்கள் கர்த்தாவே இப்படிப்பட்ட காரியத்தில் இல்லாதபடி சீயோனின் ஆசீர்வாதத்துக்கு நாங்களே தடையாயிராதபடி உடைய வழிகளில் நாங்கள் வாழ்ந்து சகல ஜனங்களை பார்க்கலாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையில பெருக நீர் கிருபை செய்தருளும். நீர்ப்பாய்ச்சன தோட்டத்தைப் போல வற்றாத நீரூற்றைப் போல நாங்கள் செழித்திருப்பதற்கு அருள் செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாளிலும் கர்த்தாவே தேடி வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பத்தை ஆசீர்வதிங்க. உம்முடைய பிள்ளைகள் கேட்டு சில வேலை, வியாபாரம், தொழில், விவசாயத்தை ஆசீர்வதித்துள்ளுங்க. முப்பது அறுபது நூறு மன பலனை கொடுத்துள்ளும் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நாமத்தின் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தினாலே எதையெல்லாம் உம்முடைய சமூகத்தில் கேட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதை புதிய இந்த ஃபைனான்சியல் இயரில் கொடுத்து உம்முடைய பிள்ளை வாழ்க்கை செழித்திருக்க முடியாய் நீர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிற கர்த்தாவே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு இந்த சிபிஎஸ்இ படிப்புக்கான கர்த்தாவே தொடங்குகிறது. இந்த நாளிலிருந்து அந்த சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் தங்களுடைய ஆண்டை துவங்குகிறார்கள். கர்த்தர் நீர் அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தாவே எந்த வகுப்பிலிருந்து அந்த பிள்ளைகளை படித்தாலும் சரி, ஒன்றாம் ஒன்றாம் வகுப்பாக இருந்தாலும் சரி, ப்ளஸ் டூவாக இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைகளுக்கு இன்று முதல் இந்த ஆண்டுக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன். தொழில் செய்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த தொழில் காரியத்தில் இந்த ஆண்டில் இந்த ஃபைனான்சியல் இயரில் உடைய பிள்ளைகளோட தொழிலை செழிக்க பண்ணிடலும். அவளுக்கு இருக்க எல்லா பாரங்களும் நீங்கி ஒரு இலகுவான நிலையில இளைப்பாறுதலோடு தொழிலை செய்யவும் ஆசீர்வாதங்களை பெற்று மக்கள் மகிழ்ந்திருக்கும் அருள் செய்தலும். ஆசீர்வாதத்திலும் கர்த்தாவே ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கை செழித்திருக்க அருள் செய்தலும் ஆசீர்வதியும் கர்த்தாவே. நீர் சொன்னபடியே கர்த்தாவே சீயோனின் ஆசீர்வாதம் இந்த ஃபினான்சியல் இயரில் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு தொழில் பண்ணுகிற பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் நிரப்பட்டும் கர்த்தாவே. ஆசீர்வதித்தலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த கொள்ளை நோய்கள் அங்கும் இங்குமாய் சுற்றித் திரிகிற பொல்லாத காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விதவிதமான காரியங்கள் கர்த்தா இப்பொழுது வரக்கூடிய இந்த ஜுரத்தினாலே தொண்டை முற்றிலுமாய் பேச முடியாதபடி அடைபட்ட நிலைக்குள்ளாய் உடைய பிள்ளைகள் சென்று கஷ்டப்படக்கூடிய காரியத்தை அறிந்திருக்கிறேன். இந்த கர்த்தாவே பலவீனத்தில் அநேக பிள்ளைகள் கடந்த மாதத்திலிருந்து அப்படியே நெருக்கப்பட்ட நிலை காணப்படுகிறார்கள். ஒரு விடுதலையை கொடுத்து சுகத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தில் கர்த்தாவே, வாதை உன் கூடாது அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது சொன்ன தேவன் அப்படியே காத்து நடத்தும் அப்பா. இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமேன். சோத்திர கர்த்தாவே, திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளை வாழ்க்கையிலே திருமண காரியத்தை நிறைவேற்றாரும், வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளே வாழ்க்கையில வேலையை கொடுத்துள்ளோம். இன்னும் கர்த்தா என்னென்ன எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்கிறார்களோ காரியங்களை வாய்க்க போட்டு ஆசீர்வாதத்தில் கர்த்தாவே உடைய பிள்ளை வாழ்ந்திருக்க சுகித்திருக்க ஆசீர்வாதமாக இருக்க அருள் செய்தள்ளும், ஆசீர்வதித்து அனுப்பும் பிதாவே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியாகிய தெய்வத்தினுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம்மவரோடும் நம்முடைய பிள்ளைகளோடும் நீங்கள் கைட்டு செய்கிற உங்கள் வேலை, வியாபாரம், தொழிலோடும் இந்த புதிய பொருளாதார ஆண்டினுடைய எல்லா ஆசீர்வாதங்களோடும் இன்றும் இன்று சதா காலம் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு இந்த உலகத்துக்குள்ளே புறப்பட்டு செல்லுங்கள். கர்த்தர் என்னை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார் என்று சொல்லக்கூடிய நிச்சயத்தோடு கடன் செல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.